ஜான்சினா அட்டை முன்னூத்தி மூணாம் நம்பர் யாரு? எஸ்கேஎஸ் ஜான்சினா கொண்டு வா, அழகா கொண்டு வா. அட்டையன் முன்னூத்தி மூணாம் நம்பர் யாரு? எஸ்கேஎஸ் ஜான்சினா ஜான்சினா சினா சினா ஜான்சினா கட்டிவிடு. வருகிற ஆறு அட்டையன் முன்னூத்தி மூணாம் நம்பர் ஆறு எஸ்கேஎஸ் ஜான் சீனா ஜான் சீனா அட்டையன் முன்னூத்தி மூணு டோக்கன் நம்பர் முன்னூத்தி மூணாம் நம்பர் ஆறு எஸ்கேஎஸ் ஜான் சீனா விடு தட்டி விடு. எஸ்கேஎஸ் ஜான் சீனா உடனே ஆச்சா? எஸ்கேஎஸ் ஜான் சீனா ஆச்சா? விடலாமா? விடு. அட்டையன் முன்னூத்தி மூணாம் நம்பர் யாரு? ரைட்டு லெஃப்ட் சென்டர் எஸ்கேஎன் John Cena left centre. ஆறு செகண்ட் முப்பத்தி ஒரு பாயிண்ட் ஆறு செகண்ட் முப்பத்தி ஒரு பாயிண்ட். போய் அடுத்த மாடு எடுத்துருவோம். குச்சியில் யார் அடிக்கானா? சேக்கிராம்பட்டி அன்பு சாம்ராஜ்யம், அழகான சாம்ராஜ்யம். அப்ப என்ன திறந்த நம்பர் யாரு? சேக்கிராம்பட்டி அன்பு அன்பு சாம்ராஜ்யம் சாம்ராஜ்யம் கொண்டு வா, அழகா கொண்டு வா. அத்தையின் எழுநூத்தி இருபத்தி ரெண்டாம் நம்பர் யாரு? டோக்கன் நம்பர் எழுநூத்தி இருபத்தி ரெண்டாம் நம்பர் யாரு? சேக்கிராம்பட்டி அன்பு அன்பு சாம்ராஜ்யம் கொண்டு. வருகிற ஆடு டோக்கன் நம்பர் இருநூத்தி இருபத்தி ரெண்டாம் நம்பர் ஆறு சேக்கிராம்பட்டி அன்பு சாம்ராஜ்யம் நட்பு சாம்ராஜ்யம் ட்ரிபிள் டூ ஒரு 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 ட்ரிபிள் டூ இருநூத்தி இருபத்தி ரெண்டு. சூப்பரா பிரமாதமா போதியா. ஆறு செகண்ட் ஜீரோ ரெண்டு ஃபைவ் ஆறு செகண்ட் ஜீரோ ரெண்டு ஃபைவ். அடுத்த அத்தைடா அப்பலாங்கமாடா ஓடுற என்னடி ஓடுறா. சூப்பர் உசார் உசார் அத்தலா மாடு உசார். அடுத்த கருணா அட்டை அறுபது ஆந்திரா காட்டேரி. அட்டை அறுபது நம்பர் யாரு? ஆந்திரா காட்டேரி காட்டேரி எக்ஸ்பிரஸ் கார்டு வருகின்ற யாரு? தூக்க நம்பர் அறுபது நம்பர் யாரு? ஆனா சேர்ந்து கை பாருங்க, வர மாட்டீங்க. சேர்ந்து கை பாருங்க, சேர்ந்து கை பாரு. அட்டை அறுபது நம்பர் ஆந்திரா காட்டேரி காட்டேரி எக்ஸ்பிரஸ் காரு தட்டி விடு. டக்கு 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 டக்குன்னு போட்டு விடு தலைவா, டைம் வேஸ்ட் பண்ணாத. டக்கு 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 டக்குன்னு விடு பார்க்கலாம். வருகின்ற ஆறு அத்தேர் அறுபது நம்பர் ஆறு ஆந்திர மாநிலம் காட்டேரி எக்ஸ்பிரஸ் காட்டேரி எக்ஸ்பிரஸ் அத்தேர் அறுபது நம்பர் ஆறு புல்லா லெப்ட் போவோம். மந்திரா தெருவுல வீதியில புல்லா லெப்ட் நம்பர் அறுபது ஆந்திர மாநிலம் காட்டேரி எக்ஸ்பிரஸ் காலை அத்தேன் அறுபது தட்டி விடு. விடு, விடு, விடு. அத்தை நிறைய நம்பர் ஏழு ஆந்திரா காட்டேரி. அச்சனா ஆச்சா ஆந்திரா காட்டேரி ரெடியா? ஆச்சா ஆச்சா ஆந்திரா காட்டேரி சூப்பர் ரைட் ரெடி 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 ரெடி. கன்று லெப்ட் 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 சூப்பரா அட்டகாசமா போச்சுடா. அஞ்சு செகண்ட் ஐம்பத்தி மூணு பாய். அஞ்சு செகண்ட் ஐம்பத்தி மூணு பாய். முஸ்லிம் போர் கத்திரிக்காய் மாமா அப்பா வந்து சில ரெண்டு நம்பர் யாரு? முஸ்லிம் போர் கத்திரிக்காய் மாமா. கத்திரிக்காய் கத்திரிக்காய் வருதுடா உஷாரு. கத்திரிக்காய் வருது. ஏத்து ஏத்து ஏத்து. அரே பாய் थोड़ा जल्दी डालो, रस्सी डालो, பிசு ரஸ்ஸி डालो भाई. முஸ்லிம் பூ கத்திரிக்காய் மாமா அத்தேரி இருநூத்தி எழுபத்தி ரெண்டாம் நம்பர் ஆறு முஸ்லிம் பூ கத்திரிக்காய் மாமா. லெப்ட் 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 சென்டர் முஸ்லிம் பூ கத்திரிக்காய் மாமா லெப்ட் சென்டர். ஆறு செகண்ட் எழுபத்தி எட்டு பாய். ஆறு செகண்ட் எழுபத்தி எட்டு பாய். எஸ்பிகே குருசு பஸ்வா ராணி அட்டை எண் இருநூத்தி ஏழு நம்பர் யாரு? எஸ்பிகே குரு பஸ்வா பஸ்வா ராணி ராணி வருகின்ற ஏழு அட்டை எண் இருநூத்தி ஏழு நம்பர் யாரு? டோக்கன் நம்பர் இருநூத்தி ஏழு. மாறு மாறு கட்டிப்பிடி மாறு கட்டிப்பிடி. ஏய் மாடு கட்டிப்பிடி. யாரு மாடு? யாருக்கு மாடு மாடு கட்டிப்பிடி. ஆச்சியா எஸ்பிகே பஸ்வா ராணி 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 கட்டி விடுவா. இழுத்து விடு. விடு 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 விடு. எஸ்பிகே பஸ்வா ராணி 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 விடு தட்டி விடு. அப்பா லெப்ட் சென்டர் எஸ் வி கே காலை பத்துவார் ஆணி காலை லெப்ட் சென்டர் லெப்ட் சென்டர் எட்டு செகண்ட் இருபத்தஞ்சு பாய் எட்டு செகண்ட் இருபத்தஞ்சு பாய். காட்டாம்பட்டி காளி காளி எக்ஸ்பிரஸ் கொடவடியா வரையிடுனா கொடவடியா வரையிடுங்க. அட்டை நூத்தி முப்பத்தி ஏழு காட்டாம்பட்டி காளி காளி எக்ஸ்பிரஸ் வந்து வா வருகின்ற யாரு அட்டை நூத்தி முப்பத்தி ஏழு ஏழு காட்டாம்பட்டி காளி காளி. ஒரு நாடு கட்டிப்படி நாடு கட்டி பிடிச்சு போடு பிசுவ நாடை கட்டி பிடிச்சு போடு. அச்சா அட்டை எண் நூத்தி முப்பத்தி ஒண்ணு நம்பர் யாரு காட்டாம்பட்டி காளி காளி எக்ஸ்பிரஸ் காரு கட்டிவிடு. வருகிற ஆறு அட்டை நூத்தி முப்பத்தி ஒண்ணு ஆறு காட்டாம்பட்டி காளி காளி எக்ஸ்பிரஸ் காளி எக்ஸ்பிரஸ் அட்டை நூத்தி முப்பத்தி ஒன்று ஃபுல்லா ரைட்டு போவோம். மந்துல தெருவுல வீதியில ஃபுல்லா ரைட்டு. அட்டை எண் நூத்தி முப்பத்தி ஒண்ணு நம்பர் ஆறு காட்டாம்பட்டி காளை காளி எக்ஸ்பிரஸ் நூத்தி முப்பத்தி ஒன்று ஃபுல்லா ரைட்டு. விடு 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 தட்டி விடு அண்ணா விடுடா. அச்சா லெப்ட் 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 காட்டாம்பட்டி காளை காளி எக்ஸ்பிரஸ் லெப்ட் சென்டர். ஆறு செகண்ட் எண்பத்தாறு ஃபைவ் ஆறு செகண்ட் எண்பத்தாறு ஃபைவ். அடுத்தா அத்தனா யார் பாது அத்தனா மாடு? ஆடா ஆடா. ஏப்பா அத்தைங்க நான் அச்சனா ஏ விடு அட்டலா மாடு இழுத்து விடு.
ஆ
சூப்பர் சூப்பர். ஏ சூப்பர் பண்ண ரெடிக்கோ. அப்பா அஞ்சு செகண்ட் எல்லாம் இருப்பேன். அட்டை வாங்கி போட மாட்டியா? பரிசனம் கட்சிக்கும். அட்டை எண்ணூத்தி முப்பத்தி ஒன்பது பழையூர் மாட்டு வியாபாரி மண்ணுகம். அட்டை எண் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது நம்பர் ஏழு. பழையூர் மாட்டு வியாபாரி மண்ணுகான் மண்ணுகான் அண்ணா ஒரு ஏழு கொண்டு வா. அட்டை எண் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது நம்பர் ஏழு. அச்சா பழையூர் மாட்டு வியாபாரி மண்ணுகான் மண்ணுகான் எக்ஸ்பிரஸ் காரை கட்டிவிடு. மாட்டு வியாபாரி மண்டுகா அஞ்சு எண்பத்தோரு ஃபைவ் அஞ்சு செகண்ட் எண்பத்தோரு ஃபைவ். ஆச்சா அச்சா. ஆனா கடைசி நேரத்துல கூட அட்டை இல்லாம அதான் அத்தனா வர்ற மாட்டேங்குது, சேர்ந்து கை போடுங்க. வர்ற மாட்டுக்கு சேர்ந்து கை போடு. வர்ற மாட்டுக்கு சேர்ந்து கை போடுண்ணா. நான் இறங்கு இறக்குண்ணா, இறக்கு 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 சொல்லுங்க. நான் ஆச்சா. ஆ போடு போடு, பிச்சு போடு பிச்சு போடணும். ஆ அண்ணா ரைட் சைடு வடிவண்ணா, ரைட் சைடு வடிவிட்டு லெப்ட் சைடு போடு. அட்டை நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் யாரு? மேல்பட்டி சிவகுரு கொண்டு வா. அட்டை நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் யாரு? கிருஷ்ணகிரி மாவட்டம் மலைப்பேட்டை அடிவாரத்தில் அமைந்திருக்கும் மேல்பட்டி சிவகுரு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் மண்ணின் மைந்தன் மேல்பட்டி சிவகுரு. உள்ள வைத்ததோரா பல வீதியாளர், பல தெருவையாளர், பல மண்டையாளர், பல நகரையாளர் பரிசு பெற்ற மாடு மேல்பட்டி சிவகுரு. உள்ள வைத்ததோரா விடு. வருகிற ஆறு சாத நம்பர் நாற்பத்தி ரெண்டு நம்பர் ஆறு மேல்பட்டி குரு சிவகுரு சிவா. நீ விட்டு சென்ற மூச்சு குரு, நான் சுவாசிக்கும் காற்று குரு. அபாரமா அட்டகாசமா. அஞ்சு செகண்ட் முப்பத்தாறு பாய், அஞ்சு செகண்ட் முப்பத்தாறு பாய். வாழ்த்துக்கள் தலைவா. அண்ணா மயில கலர் மாடு ஒண்ணு தெரிஞ்சுட்டு இருக்குது. ஆ திருப்பத்தூர் மருத்துவ கால ஐயாக்கள் செம்பலந்து இறக்கும் போது மாடு மாடு செம்பலந்து வெளியே போயிட்டு யாருக்காவது இங்கே கிடைச்சா முச்சி கண்டேசன் தகவல் சொல் தலைவா. அது சத்தியா. அத்தனை இருநூத்தி முப்பத்தி ரெண்டு. அதான் என்ன பேருனா புறம் ஆரை கன்றுடையா. அத்தனை இருநூத்தி முப்பத்தி ரெண்டு நம்பர் ஏழு புறம் ஆரை கன்று. நான் செய்தி கை போடுங்க, செய்தி கை போடுங்க. அத்தனை இருநூத்தி முப்பத்தி ரெண்டு நம்பர் ஏழு புறம். ஏய் எப்பா பிச்சு போடுறா சாமி, ஏ போடுறா பிச்சுமா போடுறா. அத்தை இருநூத்தி முப்பத்தி ரெண்டு நம்பர் ஏழு கொண்டு வா.
ஆ புரிகிறதா? வருகிற ஆறு டோக்கன் நம்பர் இருநூத்தி முப்பத்தி ஒண்ணு நம்பர் ஆறு புறம் ஆர் எஸ் ஹண்ட்ரட் புறம் ஆர் எஸ் ஹண்ட்ரட் விடு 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 தட்டி விடுதலைவா. வருகின்ற ஆறு டோக்கன் நம்பர் இருநூத்தி முப்பத்தி ஒண்ணாம் ஆறு புறம் ஆர் எஸ் ஹண்ட்ரட் புறம் ஆர் எஸ் ஹண்ட்ரட் விடு தட்டி விடு. அச்சா அட்டை இருநூத்தி முப்பத்தி ரெண்டாம் நம்பர் யாரு? புறம் ஆர் எஸ் ஹண்ட்ரட். அண்ணா ரைட் சைடு வழிவிட்டு லெப்ட் நின்று போடுங்க ஐயா. ரைட் சைடு வழிவிட்டு லெப்ட் நின்று போடுங்க ஐயா. ஏராளமான கைகளே தாராளமாக போடு. அஞ்சு செகண்ட் அறுபத்தி ஒன்பது பாய். அஞ்சு செகண்ட் அறுபத்தி ஒன்பது பாய். அடுத்த ஏ அத்தைங்கப்பா, ஏ அத்தைங்க வாடா. அத்தை இருநூத்தி நாற்பத்தி மூணு முஸ்லீம்பூர் கிங்க கிங்க ராணி அத்தை இருநூத்தி நாற்பத்தி மூணு நம்பர் யாரு? முஸ்லிம்பூர் கிங்க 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 ராணி கொண்டு வாங்க. ஹலோ கொண்டு வாங்க. கொடமடல வழி கொடமடல வழிவிடுங்கண்ணா. கொடமடல வழிவிடு. அத்தை இருநூத்தி நாற்பத்தி மூணு நம்பர் யாரு? முஸ்லிம்பூர் கிங்க கிங்க கட்டிவிடு. வருகிற ஆறு அத்தை இருநூத்தி நாற்பத்தி மூணு நம்பர் ஆறு முஸ்லிம்பூர் கிங்கு ஆறு கிங்கு ஆறு டோக்கன் நம்பர் இருநூத்தி நாற்பத்தி மூணு. அட்டையர் இருநூத்தி நாற்பத்தி மூணு நம்பர் ஆறு முஸ்லிம் கிங்கு ஆறு கிங்கு ஆறு விடு. ரைட் ரைட் முஸ்லிம் கிங்கு ஆறு ஆறு செகண்ட் முப்பத்தஞ்சு பாய். ஆறு செகண்ட் முப்பத்தஞ்சு பாய். அடுத்த அட்டை நூத்தி இருபத்தி மூணு. கேசப்புறப்பள்ளி தேசமாரி.